சார் என் பெயர் ராகுல் ஏகனா விஜய் அண்ணா வந்து இந்த மாதிரி நீ பேச நான் பேசிருந்த அதை வந்து இப்ப சொல்லிட்டு அதுக்காக தான் வந்து எனக்கு வந்து அவர் சொந்தல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது இந்த ஏர்போர்ட் வேண்டாம் சொல்லுங்கிறோம் இந்த ஏர்போர்ட் எதற்கு எங்களுக்கு வந்து விமான நிலையம் வேண்டாம் எங்களுக்கு இருந்தா போதும் கழனிங்க எவ்வளவு கழனிங்குது அந்த கழிணிகளை வந்து எதுவும் வந்து ஏர்போர்ட் விடுவா ஏர்போர்ட் எதற்கு ஸ்டாலின் ஐயா வந்து அவங்க அப்பாவுக்கு நினைவுச்சிரமா பேனா வைக்கிறாரு அதே மாதிரி எங்கள் ஊ என் இந்த ஏகனாபுரம் எங்களுக்கு நினைவு சின்னமாக இருக்குது இல்லையா எந்த எந்த பள்ளியும் எங்களுக்கு வேணும் இந்த பள்ளியில படித்து நான் பெரிய பெரியாளாகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அதை ஸ்டாலினோட பசங்க எல்லாரும் வந்து அவங்க படித்து நல்ல பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க நாங்கள் இந்த இடத்துல படித்து பெரிய ஆளாவக்கூடாதா ஏகநாத குரு சி கிரோசன் போராட்டு குழு சோர குழந்தைப்பட போறதுக்குறோம்

நீங்க அடம்பி मारதீங்க இப்போ என்ன நான் அந்த நேரத்துல தனியார் தனியார் மண்டத்துக்கு வந்துட்டேன். மிகப்பெரிய ஒரு எழுச்சி கொடுத்த கூடிட்ட அடுத்த கட்ட பாத்திர இந்த போராட்ட கலதை எனக்கு முன்ன தமிழ்நாடு தமிழ்நாடு கவர்மென்ட்க்கு ஒரே கோரிக்கை தான். அடுத்த கட்ட பாத்திரந்து தமிழ்நாடு வெற்றிகர தடை மத்திய ஒரு விழiar கொடுத்த தலைமைறைர்Autowired பேசி எவ்ளோ தேவைப்பட்ட சட்டப்பிராந்தா எடுத்து வோ. என்ன சார் அவரே என்ன சொல்றாரு எங்களுடைய காவல் துறைகள் எல்லமட்ட முனை எல்லையை துணை இருப்பேன் அந்த வணங்குற சொன்னாங்க அதே மாதிரி எங்களுக்கு வந்து நான் கொடுத்த விவசாய அடையாளர் சசித்திரை போட்டுக்கிட்டாங்க நீங்க எந்த கவலைப்படாதீங்க உங்களை பாதுகாக்க நான் இருக்கேன் போராட்ட போராட்டங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு கோல்வீட்டு பிள்ளை நீங்க வேற ஒரு நினைக்காதீங்க ஏகநாபுரத்துல பிறந்த ஒரு விஷயம் நீங்க அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க இந்த வார்த்தை வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய தன்னம்பைக்கு ஒரு எழுச்சியும் கொடுத்துருக்கு

これ。 அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பென்ட் பண்ணலாம் தான் வந்தா நிலவரம் முடியாது சரி ஓகே உங்களையும் பார்த்ததெல்லாம் போராடி இருக்கீங்க உங்க போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் பேசினதை கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே பேசணும் கூட நெட்ப முக்கியமானவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி தான் அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன் அதுக்கு மகனா என்னோட கல அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்துதான் தொடங்குது நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டில் நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்தி எடுத்து சொன்ன இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் இதான் நம்ம அறிவிச்ச அந்த கொள்கை இதான் நான் இங்க சொல்றதுக்கு காரணம் ஓட்ட அரசியலுக்காக இல்லை இன்னொரு தீர்மானம் அது மாநில மாநாட்டில் நான் சொன்ன விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அடிச்சு சென்னையை நிரந்தரமாக வெள்ளக்காடு திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தின அது மட்டும் இல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம் இங்கே உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதி அளிப்பேன் இன்னொரு முக்கியமான விஷயம்

எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் பூமி வெப்பமயம் அதில் பயமுறுத்திட்டு இருக்கு அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு நம்ம பாக்குறோம் இப்போ ரீசெண்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில வர ஃபிரெட்டுக்கு காரணமே இங்க இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நீர் இப்படி ஒரு சூழல் இருக்கும் போது நைன்டி பர்சன்ட் விவசாய நிலங்கள் நைன்டி பர்சன்ட் நீர்நிலைகள் அழிச்சு நீங்கள் எடுக்கிற முடிவு எந்த இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும் இப்ப சமீபத்தில் நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில்

ஆனா அப்படி செய்யல ஏ செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அதை தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க காட்டு வழி துறைமுகத்தை அதே தானே அதே நிலைப்பாடு தானே இங்கே எடுக்கணும் எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரிய அவங்களோட வசதிக்காக அவங்களோட நிற்கிறதும் அவங்களோட நிற்காம இருக்கிறதும் நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதும் அது சரி நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுலதான் நீங்க கில்லாடிகளாச்சு அதே மீறி நம்ம விவசாயிகள் உங்க போராட்டத்துக்கு எதிராக போராடினாங்கன்னா பிரச்சனை தான் அதனால இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன் விவசாய நிலங்கள் இல்லாத இந்த பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் ஆனா அந்த வளர்ச்சி என்ற பேர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் ஊர் கிராம தேவதைகளான கொல்லப்பட்டால் அம்மன் ஆலயம் நெல்லை அம்மன் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சது உங்களுக்காகவும் ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நாடும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு முற்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதியை உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல தான் உங்க எல்லாரும் மீட் பண்ணணும்னு நினைச்சேன் ஆனா எனக்கு பெர்மிஷன் கிடைக்கல இங்க தான் பெர்மிஷன் கொடுத்தாங்க நான் ஏன் ஊருக்குள்ள வரணும் தடையுமே எனக்கு தெரியல இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விடிச்சாங்க ஒரு தொண்டு சீட்டு நம்ம பிள்ளைங்க முடித்ததுக்கு அது ஏன்னு எனக்கு புரியல நல்லது நடக்கும் நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்